வணக்கம். பொருட்பாலில் அங்கவியலில் தூது அதிகாரத்தில் கடைசி குறள், பத்தாவது குறள், அறுநூற்றி தொண்ணூறாவது குறள். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இந்த குறள் பாருங்கள், இவ் இவ்வளோ குறளில் சொன்னது எல்லாத்தையும் தொகுத்து சொன்ன மாதிரி வந்து ஒரு குறள். ஒரு அரசன் சொன்னதை இன்னொரு அரசன்கிட்ட போய் சொல்லணும். சொல்கிற விஷயம் வந்து எப்போவுமே நல்ல விஷயமா இருக்கணுன்ற தேவையில்லை. அந்த அரசருக்கு பிடிக்காத விஷயமா கூட இருக்கலாம். அந்த மாதிரி பிடிக்காத விஷயமா இருந்தால் அந்த அரசன் என்ன பண்ணுவான் அப்படின்னு தெரியாது. ஆனால் தூதரையும் மாதரையும் வந்து கொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சட்டங்கள் வந்து இருந்தாலும் அதை எல்லாரும் வந்து நடைமுறையில் வந்து பின்பற்றுவார்களா அப்படின்னு தெரியாது. ஆக ஒரு அந்த அரசனுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போனோம்னா நமக்கு என்ன தீமையோ அல்லது நமக்கு என்ன வந்து பதிலுக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியாத ஒரு நிலமை. அந்த நிலமையில கூட இந்த தூதுவன் வந்து என்ன பண்ணணும்? எதற்கும் அஞ்சாமல் அவன் வந்து அவனுடைய அரசன் வந்து என்ன சொன்னானோ அதை அழகான வார்த்தைகளில் வந்து சொல்கிறது வந்து அவனுடைய கடமை. அப்படி தான் வந்து நம்ம இத்தனை குறளையும் படிச்சிருக்கோம். இந்த குறளை அதற்கு முத்தாய்ப்பாக என்ன வைக்கிறாரு அப்படின்னாக்கா, இறுதி பயப்பினும் எஞ்சாது அப்படின்னா தன்னுடைய உயிருக்கே ஆபத்து வருமாயின் வருமானாலும், உயிரே போயிடும் அப்படின்ற நிலைமை வந்தாலும் அதற்கு பயப்படாமல், இங்கே இறைவர்க்கு அப்படின்றது, இறை அப்படின்றது நம்ம பொருட்பாலில் படிச்சிருக்கோம். அந்த மன்னனை வந்து அரசனை வந்து குறிக்கிற சொல். அந்த மன்னனுக்கு வந்து உறுதி பயப்பதாம் தூது. மன்னனுக்கு வந்து நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் அந்த அவன் சொன்ன விஷயத்தை அந்த அரசனுக்கு, வேற்று அரசனுக்கு சொல்ல வேண்டியது தூதுவனுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே இறுதி பயப்பதால் அப்படின்னு சொன்னதுனால, அதாவது உயிருக்கே தீமை வந்தாலும் கூட, உயிர் இருக்காது அப்படின்ற நிலைமை வந்தாலும் கூட அரசர் சொன்னதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் மற்ற எந்த துன்பம் வந்தாலும் என்ன பண்ணணும், அதை பொருட்படுத்தாது அந்த அரசனுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கடைசி மூணு பாட்டில் அவர் திருவள்ளுவர் சொல்ல வந்த விஷயம் வந்து கூறுவன கூறல் அப்படின்ற முறையில் தூது போகிறாங்க இல்லையா? சாரி, அவர்களுக்கான விஷயம். ஆக இந்த எல்லா குறள், இந்த பத்து குறள்கள்லையும் பார்த்திங்கன்னா முதல்ல பொதுப்படையாகவும், அப்போ வகுத்து கூறுவான் அவனை பற்றியும், அதுக்கப்புறம் கூறுவன கூறுவான் அவனை பற்றியும் வந்து அழகாக வந்து தொகுத்து வந்து சொல்லியிருக்காரு. இந்த கடைசி குறளை பார்த்திங்கன்னா உயிரே போனாலும் பரவாயில்லை, அந்த சொல்ல வேண்டிய விஷயத்தை கண்டிப்பாக எதற்கும் பயப்படாது, அரசனுக்கு நன்மை பயக்கின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த அதிகாரத்தை முடிக்கிறாரு. இந்த அதிகாரத்துக்கு அடுத்து வர அதிகாரம் வந்து இன்னுமே சுவாரஸ்யமானது. இந்த மன்னரோட சேர்ந்து பழகுவது எப்படி அப்படின்னு வந்து சொல்லுவார். அது வந்து இந்த காலத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையானது நான் நினைக்கிறேன். அதில் என்ன சொல்கிறாருன்னு அப்போ பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாளை தூதனுடைய தொகுப்புரை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.